பார்வைத்திறன் குறையோட அரசு நடுநிலைப் பள்ளி சேலத்தில் படிக்கிறேன். இந்த பள்ளி வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு. எங்கள் பள்ளியை வந்து உயர்நிலை பள்ளியாக மாற்றி ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு கொண்டு வரணும்னு நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம் சார்.
எவ்வளவு பேர் படிக்கிறீங்க? என்ன பாதிப்பு உங்களுக்கு?
சார், நாங்கள் ஐம்பத்தி மூணு பேர் படிக்கிறோம். இங்கேருந்து நாங்கள் படிக்கணும்னா சென்னை பூந்தமல்லி வர போகணும். அவ்வளோ தூரம் வந்து வீட்டிலேருந்து அனுப்ப மறுக்கிறாங்க குடும்ப சூ சூழ்நிலையால். இந்த ரெண்டு வருஷம் படிக்கலன்னா எங்கள் லைஃபே ஸ்பாயில் ஆயிரும் சார்.
இப்போ அங்கே போய் படிக்கிறீங்க, என்னென்ன சிரமங்கள் உங்களுக்கு இருக்கும்?
சார், எங்களுக்கு வந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணுறது சிரமம் சார். அது இல்லாமல் எங்களால் போயிட்டு வர முடியாது சார், குடும்ப சூழ்நிலை சார்.
என்ன உங்களுக்கு கோரிக்கை, இப்ப என்ன வேணும்?
சார், எங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பாக தரம் உயர்த்தி கொடுக்கணும் சார் பள்ளியை.
நான் வந்து காலேஜ் படிச்சு முடிச்சிட்டேன்.
ஆ.
தம்பி தங்கைகள் வந்து வெளியூர்ல போய் படிக்க கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நான் அந்த கஷ்டத்தை பட்டிருக்கேன். அதனால அவங்களுக்காக நானும் தோள் கொடுக்க வந்திருக்கேன்.
என்ன என்ன எதுக்காக வந்திருக்கீங்க? எந்த ஸ்கூலு, எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் வந்து அரசு பார்வையற்றோர் பள்ளியில படிச்சு முடிச்சிட்டேன்.
ஆ.
அந்த ஸ்கூலை தரம் உயர்த்துறதுக்காக தம்பி தங்கைகளுக்கு உதவுறதுக்காக அவங்களோட சேர்ந்து போராடுறதுக்காக வந்திருக்கேன்.
இப்ப நீங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திச்சீங்க?
ஆஹ் எங்க வீட்டுல வந்து பெண்களுக்கு சரியாவே இங்க வந்து பாதுகாப்பு இருக்கிறது இல்ல. அதே சமயம் எங்களுக்கு வந்து இன்னும் சவால்கள் அதிகமா தான் இருக்கும். அப்படிங்கும்போது பெண்கள் வந்து திருச்சியில போய் படிக்கணும், ஆண்கள் வந்து பூந்தமல்லியில போய் படிக்க வேண்டிய சூழல் இருக்கு ஒன்பதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும். அதை வந்து வீட்டுல வந்து பெற்றோர்கள் வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தன் பிள்ளைய தனியா விட்டு குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயப்படுறாங்க. அதையெல்லாம் தாண்டி தான் நான் படிச்சு வந்திருக்கேன். அதனால அந்த கஷ்டத்தை என் தம்பி தங்கைகள் படக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்காக நானும் இங்க வந்திருக்கேன்.
இப்ப என்ன பண்ணணுங்க?
அந்த பள்ளியை உயர்த்தி கொடுக்கணும், தரம் உயர்த்தி கொடுக்கணும்.